அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் பதினெட்டு. நீரும் நிலனும். பாடியவர் குடபுலவியனார். பாடப்பட்டோன் பாண்டியன் நெடுஞ்செழியன். திணை பொதுவியல். பாடல். முழங்கு முந்நீர் முழுவதும் வளைஇப் பரந்து பட்ட வியன் ஞாலம் தாளின் தந்து தம்புகழ் நறீழ ஒருதாம் ஆகிய உரவோர் உம்மல் ஒன்று பத்து அடுக்கிய கோடிகடை இரீழ பெருமையத்து ஆக நின் ஆயுள் தானே. நீர் தாழ்ந்த குறுங்காட்சி பூக்கதுவும் இன வாழை நுண் ஆரல் பருவரால் குரூஉக் கெடிற்ற குண்டு அகழி வான் உட்கும் வடிநீண் மதில் மல்லல் மூதோர் வயவேந்தே. செல்லும் உலகத்துச் செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோள்வலி முறுக்கி ஒருநீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல் இசை நிறுத்தல் வேண்டினும் மற்றதன் தகுதி கேள் இனி மிகுதி யால. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவெனப் படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசி னோரே. வித்துவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்புற்று ஆயினும் நண்ணி ஆளும் இறைவன்தாட்கு உதவாதே அதனால் அடுப்போர்ச் செழிய இகழாது வல்லே. நிலநெளி மருங்கின் நீர்நிலை பெறுக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. பாடலின் விளக்கம். பாண்டியன் அறிவுடை நம்பிக்குக் கூறும் முதுமொழி என்னும் உலகியல் செய்தி கூறும் பாடல் இது. ஒலிக்கின்ற கடலால் முழுதும் சுற்றிச் சூழப்பட்டுப் பரந்து கிடக்கின்ற அகன்ற உலகத்தைத் தனது முயற்சியால் உன்னுடைய புகழை இவ்வுலகத்தில் நிலைநிறுத்தி ஒன்றாகத் தாமே ஆட்சி செய்த வலியவர்களின் வழித்தோன்றலே! ஒன்றைப் பத்து முறையாக அடுக்கிய கோடி என்னும் எண்ணைக் கடைசியாக நிறுத்திய பெருமையுடைய எண் அளவுக்கு உனது வாழ்நாள் பெருகட்டும். நீரின் மட்டத்திற்குத் தாழ்ந்த சிறிய காஞ்சியின் பூக்களைக் கவரும் இனமாகிய வாளை மீன்களும் நுண்ணிய ஆரல் மீன்களும் ஒளிரும் கெளிறு மீன்களும் நிறைந்த ஆழமான அகழியினையும் வானம் அஞ்சும் அளவு உயர்ந்த அழகிய அரண்களையும் வளமும் பொலிவும் உள்ள பழமையான ஊரினை உடைய வலிமையான வேந்தே!
உன் இறப்பிற்குப் பின் நீ போக விரும்பும் மறுமைப் பேறாகிய சொர்க்க உலகத்தை நுகரும் செல்வம் விரும்பினும், உலகத்தைக் காக்கும் பிற வேந்தர் தோள் வலிமையைக் கெடுத்து நீ ஒருவனே தலைவன் ஆவதை விரும்பினும், மிக்க நல்ல புகழை இவ்வுலகத்தே நிறுத்துதலை விரும்பினும் அத்தகைய விருப்பத்தை நிறைவேற்ற நீ செய்ய வேண்டிய தகுதிச் செயல்களை இப்பொழுது கேட்பாயாக பெரியோனே. நீரின்றி அமையாத இவ்வுலகில் வாழும் உடம்பிற்கு எல்லாம் உணவால் வளர்க்கப்பட்ட உடம்பு உணவையே பொறுத்து என்பதால் உணவு கொடுத்தவர்கள் உயிரைக் கொடுத்தோர் ஆவர் எனப்படுகிறது. ஆதலால் உணவென்று சொல்லப்படுவது நிலத்தோடு கூடிய நீர். நீரில்லா இடத்தில் அந்நீரையும் நிலத்தையும் ஒன்றாக இணைத்துச் செயல்படுத்தியவர்கள் இவ்வுலகத்தில் உடம்பையும் உயிரையும் படைத்தவர்கள் ஆவார். நெல் முதலான தானியங்களை விதைத்து மழை வருவாய் ஒன்றையே பார்த்திருக்கும் வானவாரி தரிசு நிலமானது இடம் அகன்ற நிலப்பரப்பாய் ஆயினும் பொருந்தி ஆளும் அரசனது முயற்சிக்குப் பயன்படாது. ஆதலால் கொல்லும் போர்த்தொழிலை உடைய செழியனே! இதனை அலட்சியப்படுத்தாது விரைவில் நிலம் பள்ளமாக உள்ள குழிந்த இடங்களில் நெடிய நீண்ட கரையெடுத்து நீர்நிலை அமைத்து நீரைத் தேக்கி வேண்டும் அளவு பயன்படுமாறு பெருகச் செய். அப்படிச் செய்தோர் தாம் செல்லும் உலகத்து அறம், பொருள், இன்பம் மூன்றினையும் இவ்வுலகத்துத் தம் பெயரோடு தழைக்கச் செய்தோர் ஆவர். அந்நீரைப் பெருகச் செய்யாதோர் இவ்வுலகத்துத் தம் தம் பெயரைத் தழைக்கச் செய்யாதோர் ஆவர். நன்றி.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.